Hello friends, welcome to kani in samayal. நான் உங்கள் கனி. இன்னைக்கு கனியின் சமையலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான காரக்குழம்பு. அதாவது நார்மல் காரக்குழம்பு இல்லாமல் நம்ம வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன நம்ம பார்த்தோன்னா, நான் ஒரு 100 கிராம் வெண்டைக்காய் வாங்கி கழுவி நல்லா இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து 100 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 10-15 போல் பூண்டு பல் வந்து உரிச்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து பெரிய லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். தேங்காய் மட்டும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து தாளிப்புக்கு வெந்தயம், கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான தண்ணி, தக்காளி பழம் 2 பழம் நல்ல பழத்தை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இங்கே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே தேவையான எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க தேவையான பொருள். இப்போ நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. அதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் கனியின் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வெண்டைக்காய் புளி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வெண்டைக்காய் புளி குழம்பு செய்யறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அடுப்பான் பண்ணி பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ வெண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் வதங்கிறதுக்காக நான் வந்து உப்பு சொல்ல மறந்துட்டேன். உப்பு கொஞ்சம் போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணும்னா நல்லா வதங்கி வரும். அதோட வளவளப்பு கொல கொழப்பெல்லாம் நல்லா போயிடும். ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே கடாயில் இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பூண்டு எடுத்து வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. நான் முழுசாவே சேர்த்துக்கிறேன், அப்பதான் டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். நீங்க நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எண்ணெயில ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம நல்லா அரைச்சி வச்சுருக்க தக்காளி பழத்தை சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் அரைச்சி தான் சேர்க்கணும், அப்போதான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயில எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி பழத்தோட பச்சை வடையெல்லாம் போய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயில ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கோங்க.
வதக்கிட்டே இருக்கும்போதே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயோடவே சேர்த்துக்கோங்க. அப்போதான் அந்த வெண்டைக்காவிலையும் அந்த மசாலாவோட ஸ்மெல் எல்லாமே சூப்பராக இறங்கும். இப்போ லெமன் சைஸ் புளி நான் வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். புளி கம்மியாகவே சேர்க்கணும், நம்ம நிறைய சேர்த்துட்டோம்னா புளிப்பு ஓவர் ஆயிடுச்சுன்னா நல்லாவே இருக்காது. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன சொம்பளவு சேர்த்துருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு கொதி வரட்டும். நம்ம அதுக்கப்புறமா தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு குழம்பு வந்து தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வதக்கையில் கொஞ்சம் தான் உப்பு சேர்த்தோம், உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா குழம்பு கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரட்டும். கொஞ்சம் கெட்டியாகும் போது நம்ம பார்க்கலாம். வெண்டைக்காய் புளி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நம்மளுக்கு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு பக்குவம் ஒரு கரெக்டாக வந்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். kani in samayal நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கொடுத்து வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வரும். ஓகே, இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.